வணக்கம். வாலி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். என்ன பாட்டு தெரியுமா? கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனே, காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனே, தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளியவில்லை. இல்ல இல்ல, அவரு புத்தி தெளிந்தேன் ஞான தங்கமே அப்படின்னு பாடியிருப்பாரு. பட்ட பிறகு ஒரு சில பேருக்கு புத்தி தெளிய மாட்டேங்குது. அது குறித்து தான் பார்க்க போறோம். இந்த பாட்டு, இந்த வரிகள் யாருக்கு அச்சு அசலா பொருந்துதோ பொருந்தலையோ, தவெகவுக்கு அச்சு அசலா அப்படியே வார்த்து வச்சது மாதிரி பொருந்துது. ஏன் அப்படின்னா, எங்க போனாலும் தடை, எங்க போனாலும் இவங்க பண்ண அழிச்சாட்டியத்துல யார் போனாலும் பார்த்து பயப்படுறாங்க. ஏன்? இவங்க பாட்டுக்கு நடத்திட்டு போயிடுவாங்க, நம்மளை போட்டு பாடா படுத்திடுவாங்க அப்படிங்கிற பயம் தமிழ்நாட்டுக்கு வந்ததை தாண்டி பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கு பாருங்க. ஏன்? ஏற்கனவே இவர் கரூர்ல நம்ம விஜய் நடத்துற பொதுக்கூட்டம் தெரியும். இந்த பொதுக்கூட்டம் சொல்றதை விட இது ஒரு சாலை கண்காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ரோட் ஷோ. இதுல வந்து முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிறது தாவேக்காவுடையது, நம்ம விஜயுடையது. ஆனா இவங்க யாரை இப்ப வரைக்கும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சி மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல கூட ஒரு அஞ்சலி செலுத்தல, ஒரு துயர சம்பவம், இவ்வளவு ஒரு கோரமான துயர சம்பவம் நடந்திருக்கே அப்படிங்கிற எந்த உறுத்தலும் இல்ல, எந்த மன்னிப்பும் கேட்காத விஜய் அவர் கட்சிக்காரங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்து பாண்டிச்சேரியில நம்ம ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய சாலை கண்காட்சியை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாடு என்ன 2500 5000 கிலோமீட்டரா இருக்கு. இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உலகம் முழுக்க நடக்கிறது தெரியாம இருக்குமா? அதுலயும் பாண்டிச்சேரிக்கு அப்படியே நேரா கிளம்பி வந்தோம்னா கரூர் எத்தனை கிலோமீட்டர் வரப்போகுது? மிஞ்சி போனா ஒரு 300 350 கிலோமீட்டர், அவ்வளவுதான். இதுக்கு நடுவுல இங்க நடந்த துயர சம்பவம் எவ்வளவு சூழ்நிலை, எவ்வளவு பதபதைப்பு, இதெல்லாம் கேள்விப்பட்ட பிறகும் பாண்டிச்சேரி அரசாங்கம் எப்படி டக்குன்னு அனுமதி கொடுத்துருவாங்களா? புஸ்ஸி ஆனந்த் என்ன நினைச்சிருப்பார் அப்படின்னா, நம்ம ஊர் தான் பாண்டிச்சேரி, போனா நம்ம அப்படியே ஏதாவது பண்ணி பேசி கீசி திருப்பி திருப்பி ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கிற கணக்குல போயிருப்பார் போல இருக்கு. போய் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கிட்ட ஒரு 4 முறை பேசியிருக்காரு. 4 முறை பேசியும் ஒன்றும் செட் ஆகலை. 4 முறை மனு கொடுத்துருக்காங்க. 1 மணி நேரம் பேசினாரா யாருக்கிட்ட? புதுச்சேரி முதல்வர்கிட்ட. இவர் பேசினது 1 மணி நேரம் அவர் எப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாருன்னு தெரியல. ஏன் செங்கோட்டையனுக்கு செங்கோ ஆட்டை என்றார். அந்த செங்கா ஓட்டையன்னு சொல்ற இவர் 1 மணி நேரம் அவர்கிட்ட என்ன பேசினார் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஏதாவது பேசியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பேசியும் அனுமதி கொடுக்கல.
ஆனா இன்னொரு அனுமதி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க எப்படியாவது நீங்க பொதுக்கூட்டம் போட்டுக்குங்க, அதுக்கு நாங்க அனுமதி தர்றோம், அதோட நாங்க பாதுகாப்பும் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஏன் ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுக்கல? ஊரறிஞ்ச ரகசியம் தானே. இவங்க பாட்டுக்கு ஏதாவது பண்ணி விட்டுட்டு குட்டையை குழப்பிட்டு போயிடுவாங்க. போயிட்டு அப்புறம் ரங்கசாமி ஆட்சியில் தான் அதெல்லாம் நடந்தது, ரங்கசாமி முழுமையான பாதுகாப்பு தரவில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், இதே திமுக ஆளக்கூடிய தமிழ்நாட்டுல ஒருவேளை இந்த மாதிரி இவங்க சாலை கண்காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோட் ஷோவுக்கு கேட்டு கொடுக்கலன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பயமா எங்களை பார்த்து பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் அப்படிம்பாரு. திடீர்னு தனியா ஒரு தகர கொட்டாயில அடைச்சுக்கிட்டு இவர் வாட்டு கத்துவாரு, பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். இதுல நம்மளால இவ்வளவு கத்த முடியாது, அவர் நல்லா பயிற்சி எடுத்து கத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எங்களை பார்த்து நீங்க பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் அவர் கூட ஒருத்தர் இருக்காரு, அல்லக்கை யாதவ அர்ஜுனா, அவர் பயங்கரமா பேசுவார். ஆளுக்கு ஒண்ணா பேசுறாங்க, எங்க யாரு என்ன கருத்து சொல்றான்னு தெரிய மாட்டேங்குது. அங்க இருக்கக்கூடிய அந்த இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இலவசம் வேண்டாம், 1000 ரூபாய் உதவித்தொகை வேண்டாம் அப்படின்றாங்க. ஆதவ அர்ஜுனா வந்து இலவசங்கள் வேணுன்றாரு, இவர் தனியா வீடு கட்டி கொடுக்குறேன்றாரு, அப்புறம் கார் வாங்கி கொடுக்குறேன்றாரு, விட்டா விமானமே வாங்கி கொடுப்பாரு போல இருக்கு. ஏன் அவர் பஸ்ல போனது இல்லாதனால விமானத்தை வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. ஏன்னா கடைகள்ல பொம்மை விமானம் கிடைக்காம இருக்கு, ஆளுக்கு நான் வாங்கி கொடுத்து ஓட்டுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ஆதவ அர்ஜுனா ஐயா கொடுத்துருப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன சிக்கல் ஆகி போச்சுன்னா, ரொம்ப ஒரு மாதிரி கரண்ட் கம்பியில காக்காக்கி சாக்கடிச்சது மாதிரியே ஒரு கணக்குல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம இனிமேலுக்கு என்ன செய்யறது, என்ன பண்றது? இந்த பொது முடக்கம் 2019-20 ஆரம்பிச்சாங்க, ஆனா நமக்கு காலமெல்லாம் பொது முடக்கமா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு விஜய் ரொம்பவே கலங்கி போயிருக்காரா. இதை நீக்கிறதுக்கு என்ன வழின்னு பாக்குறாரு, ஒன்றும் செட் ஆகல. இதே தேதியில தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கு கேட்டிருந்தாங்க, சேலத்துக்கு கேட்டிருந்தாங்க. சேலத்துக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க, அதாவது என்ன சொல்ல போனா காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. அது காரணம் என்னன்னா, இன்னைக்கு 4ஆம் தேதி தீபம் ஏற்றக்கூடிய நாள், நீங்க மக்கள் ரொம்பவே பரபரப்பா இருப்பாங்க. இன்னொன்னு திருவண்ணாமலைக்கு பெரும்பான்மையான காவல் நண்பர்கள் போயிடுவாங்க. அப்ப காவல்துறை எண்ணிக்கை குறைவு, அதனால பண்ண முடியாது அப்படின்னாங்க. 5ஆம் தேதி கேட்டாங்க, 6ஆம் தேதியுமே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் 6ஆம் தேதி இல்லைன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 6ஆம் தேதி டிசம்பர் 6, டிசம்பர் 6 நீங்க அம்பேத்கருடைய நினைவு தினம் அப்படிங்கிறதுனால இல்லை. டிசம்பர் 6 அன்னைக்கு மசூதி இடிச்சதுன்னா அதனால வந்து அதுக்காக பாதுகாப்பு பந்தோபஸ்துக்கே நிறைய காவல் நண்பர்கள் தேவைப்படுறாங்க, அப்ப இங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்த உடனே பார்த்தாங்க, பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரிக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு, பாண்டிச்சேரிலாம் அவங்களுக்கு ஒரு சில பிளஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போனா அப்படி எப்படி பார்த்துக்கலாம், அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒன்று குறைஞ்ச விலையில கிடைக்கும், சரி எப்படி போயிட்டு பார்த்துக்கலாம். கரண்ட் கம்பியில ஏறாத, சாக்கடிக்கும்டா டே, தண்ணி தொட்டியில ஏறாத, வீட்டுல உடைக்காதடா டே டே, ஓடு உடஞ்சு போயிருமுடா, உடஞ்சு இறங்கு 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 இறங்குன்னு நம்ம ஆளுங்க அந்த சோளம் வைக்கிற மாதிரி, கேப்ப வைக்கிற மாதிரி, உப்பு வைக்கிற மாதிரி கூவலாம் அப்படிங்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் போனவன் டப்புன்னு குப்புறப்படுத்திடுவான் கொஞ்ச நேரத்துல அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆனா அதுக்கான வாய்ப்பை புதுச்சேரி அரசாங்கம் தரல.
இதுக்கான அடிப்படை காரணம் என்ன யோசிச்சு பாருங்களேன். என்ன காரணம்? எத்தனையோ தலைவர்கள், உலகமகா தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. இங்க தன்னுடைய பேச்சால மக்களை வலிமை பெற செய்த எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. குறிப்பா மாவோ நடந்து போய்கிட்டே இருக்கும்போது பின்னாடியே மக்கள் போவாங்களாம், சாறை சாறையா திரண்டு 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 திரண்டு. அப்படித்தான் வந்து சைனாவில் புரட்சி நடத்திருக்காங்க. நீங்க மாவோக்கு கூடாத கூட்டமா, நெல்சன் மண்டேலாவுக்கு கூடாத கூட்டமா? அதே மாதிரி ஃபிடல் காஸ்ட்ரோ, கியூப அதிபர், 7 மணி நேரம் பேசினாலும் மக்கள் உட்கார்ந்து அசையாம கேட்பாங்களாம். 7 மணி நேரம் பேசுறதுங்கிறது பேச்சு இல்லைங்க, வகுப்பெடுக்கிறது. மக்கள் எப்படி, என்ன மக்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்காங்க, எந்த திசையில மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிறது அந்த வகுப்பு எடுக்கிறத மக்கள் அசையாம உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா. இப்ப அந்த அளவுக்கு உலகமகா தலைவர்கள் எல்லாம் பார்த்த எத்தனையோ நாடுகள் இருக்கு, எத்தனையோ மிகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க. அண்ணா பேசினா கேட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பேசக்கூடிய, இன்னும் சொல்ல போனா ஜீவா பேசும்போது நீங்க அனல் பறக்குமா அந்த பேச்சுல. அப்படிப்பட்ட அறிவாளிகள், அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் பேசின போது இல்லாத சிக்கல் விஜய்க்கு மட்டும் என்ன வந்துருச்சு அப்படிங்கிற சூழல் இருக்குல்ல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா விஜயுடைய பேராசை தான். எந்த வகையான பேராசைன்னா, மக்கள் என்னைய பார்க்க கூட்டம் கூட்டமா கூடுவாங்க, அப்ப இதை வச்சு நான் ஒரு மாஸ் காட்டுறேன் அப்படிங்கிற கணக்குல என்ன பண்ணாரு அப்படின்னா, இதை திருச்சியில தான் அவர் முடிவு பண்ணார். திருச்சியில அவர் விமான நிலையத்துல இறங்கின உடனே அந்த வானர கூட்டங்கள்லாம் டக்கு புக்குன்னு ஏறுனுச்சு தாவுனுச்சு. எங்க விமான நிலையத்துல இருக்கிற அந்த அந்த தடுப்பு கிடுப்பெல்லாம் உடைச்சு கிடச்சி விட்டு அது பாட்டுக்கு ஆ ஊன்னு கத்திட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே எவ்வளோ வடநாடு இருக்கு, வடநாட்டில் எவ்வளோ பேர் படிக்காதவன்றான், அவனெல்லாம் செய்யாததை இங்கே உள்ளவன் செஞ்சுட்டான். செஞ்சு முடிச்ச பிறகு அவர் வந்து விஜய் வருவதற்கு நேரமாகிறது, கூட்டம் தழும்புகிறது, நகர முடியவில்லை, விஜய் சிக்கி திணறுகிறார். அவர் சிக்கி காரெல்லாம் உட்காந்துருக்காரு, வேன்ல தான் உட்காந்து பஸ்ல தான் உட்காந்துருக்காரு. இவங்க கதையாக அள்ளி அள்ளி விட்டாங்க. அப்புறம் அங்க போறாரு இங்க போறாரு அண்ணா உடனே அவர் இப்ப அரியலூருக்கு போகாம சொல்லிட்டே போயிட்டாரு, நேரம் இல்லை எனக்கு அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இன்னொரு முறை உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது காரணம் என்ன அப்படின்னா, அதாவது குறிப்பிட்ட நேரத்துக்கு ஆரம்பிக்காம குறிப்பிட்ட நேரத்துக்கு முடிக்காம மக்கள் சக்தியில விஜய் வந்து தழும்பி கிடக்கிறார் அப்படிங்கிற ஒரு மாயையை ஏற்படுத்துறதுக்கு விஜய் சார்பா ஒரு பெரிய முயற்சி பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கூடுதலா ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற நப்பாசையில. இதோடைய அடுத்தடுத்த விளைவுகள் தான் நாமக்கல்ல இருந்து அங்கிருந்து போகும்போது ஒரு சில இளைஞர்கள் அந்த நல்ல வேளை உயிர் தப்பிச்சுட்டாங்க அந்த பஸ்ஸுடைய சக்கரத்துல மாட்டி. அதுக்கடுத்து இன்னும் கூடுதலா தனக்கான இதை வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விஜய் லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டது, மேலே போயிட்டு திரும்ப வந்து உட்கார்ந்தது. அவ்வளவு பெரிய மக்கள் தரல் நிற்கும் போது யோசிக்காம அந்த மக்களுக்கு நடுவுல அந்த சாலை குறுகலான சாலைன்னு யோசிக்காம இவருடைய அந்த பேருந்து உள்ள போனதுனால வந்த இந்த நெரிசல், இது எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நான் என் இது என்னது கரூர்ல நான் இன்னும் பெரிய ஆள்னு காட்டுறேன், எனக்கான மக்கள் வர்றாங்க அப்படிங்கிற காட்டுறேன் அப்படிங்கிற விஜயுடைய பேராசை தான். இன்னொன்னு, ஒரு குழந்தை பிறந்த உடனே கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுங்க.
அதெல்லாம் பாலிய விவாகம் ரொம்ப காலமாச்சு. நீங்க கல்யாணமே பண்ணி வச்சாலும் அது உறவுல ஈடுபடுறது குறைஞ்ச வச்சு 20 வயசு ஆகும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்துட்டு 2000 இப்போ போன வருஷமே என்ன சொல்லிட்டாருன்னா, அப்பதான் கட்சி ஆரம்பிக்கையில கப்பு முக்கியம் பிகிலு 2026ன்ட்டார். 2024 அவ்வளவு பெரிய பேராற்றல் மிக்க அண்ணாவே 1920களில் 30களில் அண்ணா அரசியல்ல பயணப்படுறாரு, 40களில் பயணப்படுறாரு, 49லாம் கட்சி ஆரம்பிக்கிறாரு. 49ல கட்சி தனியா ஆரம்பிச்சு 18 வருஷம் கழிச்சு தான் ஆட்சியை பிடிச்சார். அப்போ அவங்களுக்கு இவ்வளவு வலிமை தேவைப்படுது, இவ்வளவு மக்களை சந்திக்க வேண்டிய தேவைப்படுது. நீ டப்புன்னு வந்துட்டு கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையார் உடைச்சது மாதிரி 2024 கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்திட்டு அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற சூழல்ல விஜய் அதிகமா ஆசைப்பட்டதோட விளைவு தான் இன்னைக்கு ரோட் ஷோவுக்கு தடை அப்படிங்கிற இந்த ஒரு விஷயமும் வந்திருக்கு. இப்ப விஜய் என்ன அப்படின்னா, இனிமேலுக்கு இந்த பொது முடக்கத்துல மக்கள் பொது முடக்கத்தை விட்டு மீண்டு 5 வருஷம் ஆச்சு. ஆனா விஜய்க்கு பொது முடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமானது. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.